ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னு மேலிடத்துக்கு ரிப்போர்ட் போச்சு அப்படின்னா, உளவுத்துறை கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் அந்த நபருடைய பதவி காலி ஆகிடும். அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, யாரும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அப்படிங்கிறத மறந்துட்டு அமைச்சர்கள்ட்ட கெஞ்சிட்டு தான் இருக்கார் இப்போ வரைக்கும். வாழை சொல்லிட்டு இருக்கணும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக வந்து உங்கள் பதவி காலி ஆகிடும், உங்கள் அதிகாரம் காலி ஆகிடும். இல்லைங்க, ஸ்டாலின் நினைச்சாலுமே திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அவங்களுக்கு கீழ் இருக்கிறவங்க யாரையுமே இவரால் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் IdeaMan Mahadevan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
நவீன தமிழகத்தின் சிற்பி கலைஞர் கருணாநிதி அப்படின்னு சொல்லி தமிழக முதல்வர் mk stalin அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
சிற்பின்னா வந்து இந்த கல்லை வந்து உளியால் செதுக்குவாங்களே அந்த மாதிரி சிற்பியா?
தெரியல,
இல்லைங்க. அதாவது இப்போ இருக்கிற ஸ்டாலின் ஆட்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய திட்டங்கள் ஏதாவது வந்து அவங்களோட ஒரிஜினல் திட்டமா? நீங்களே சொல்லுங்கள்.
எல்லாமே ஸ்டிக்கர் ஆட்சி அப்படின்னு தான் இதை சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ இப்போ வந்து மகன் வந்து ஸ்டிக்கர் ஆட்சி பண்ணுறாருன்னா அப்பா என்ன பண்ணியிருக்கணும்? ஏன்னா அப்பா கிட்ட இருந்தானே வந்து மகன் கற்றுக்க முடியும். ஸ்டாலின் வந்து புதுசாக எதுவும் செய்ய முடியாது இல்லை. இன்றைக்கி அவர் என்ன சொல்கிறாரு? கலைஞர் ஆட்சின்னு தானே சொல்கிறாங்க. கலைஞர் என்ன பண்ணியிருந்தார்? எப்படி வந்து அவர் வந்து ஸ்டிக்கர் ஒட்டினாரோ, எப்படி வந்து அவங்க வரலாறு எழுதுனாங்களோ, அதையே தான் வந்து இன்றைக்கி திரு ஸ்டாலின் அவர்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸ்டிக்கர் ஆட்சி. அதாவது மத்திய அரசு திட்டங்களாகட்டும், இல்லை வந்து இதற்கு முன்பு முன்பு அதிமுக அரசாங்கம் கொண்டு வந்த திட்டமாகட்டும், எல்லாத்தையுமே வந்து நாங்கள் தான் பண்ணோம், நாங்கள் தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்கிறது மட்டும்தான் திமுக இந்த வரலாறுல தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து இந்த வரலாறு முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படின்னு வந்து வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லைங்களா? நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்மளுடைய வரலாறை படிக்கிறவனுக்கு உண்மையிலே என்ன நடந்ததுன்னு தெரியவா போகுது அப்படின்னு அந்த படத்தில் ஒரு டைலாக் பேசுவார் வடிவேல். கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு கட்சி தான் வந்து திமுக. அவங்களுடைய வரலாறு முழுவதும் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தமிழகத்தில் கொண்டு வரப்பட்ட புரட்சிகரமான திட்டங்கள் அனைத்துமே வந்து கலைஞர் தான் கொண்டு வந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வரலாறு எழுதி வச்சிட்டாங்க. அதை மறுக்கிறதுக்கு வந்து மறுக்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்து பிரிஞ்சிருக்காங்க. உங்களுக்கு புரியுதா? இப்போ உதாரணத்துக்கு காமராஜர் கொண்டு வந்த திட்டங்கள் இருக்கும், அது வந்து காங்கிரஸ் ஆட்சி. அதிமுக ஆட்சியில் எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் கொண்டு வந்த திட்டங்கள் இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, காமராஜர் கொண்டு வந்ததையும் எம்ஜிஆர் கொண்டு வந்ததையும் ஜெயலலிதா கொண்டு வந்ததையும் எல்லாத்தையுமே வந்து கலைஞர் பேரில் வரலாறு எழுதிடுவாங்க, கல்வெட்டு பொறிச்சிருவாங்க. ஆனால் இதை வந்து மறுத்து பேசணும் இல்லையா? யாராவது வந்து இல்லைங்க இந்த திட்டம் வந்து காமராஜர் கொண்டு வந்தது, நீங்கள் எப்படிங்க வந்து கலைஞர் பேரில் சொல்கிறீங்க அப்படின்னு மறுத்து பேசணும் இல்லையா? அப்படி மறுத்து பேசுகிறவங்களுடைய குரலும் இங்கே கேட்காது, அப்படி பேசுகிறவங்களும் ரொம்ப கம்மி.
இப்போ திமுக கொண்டு வந்த திட்டங்கள் அப்படின்னு திமுக சார்புள்ள அத்தனை நபர்களும் ஒன்றா ஒரே குரலில் பேசுவாங்க. ஆனால் காமராஜர் கொண்டு வந்த திட்டம் அப்படின்னு பேசுறதுக்கு இன்றைக்கி காங்கிரஸ்காரங்களுக்கே வழி இல்லை. அப்படிங்கிற போது அந்த திட்டத்து மேலே ஸ்டிக்கர் ஒட்டுறது ரொம்ப ஈஸி தானே. உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது?
தமிழக காங்கிரஸ் தலைவர் கூட பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருந்தாருன்னா, நடக்கக்கூடிய ஆட்சி காமராஜர் ஆட்சின்னு கூட சொல்லியிருந்தார் இல்லைங்களா?
அவ்வளோதான், கேஸ் க்ளோஸ், முடிஞ்சு போச்சு, சோலி சுத்தம். அதைத்தான் வந்து திமுக எப்பவுமே ரொம்ப தெளிவாக பண்ணுவாங்க. ஏன்னா காமராஜர் கொண்டு வந்த திட்டங்களாகட்டும், இல்லை வந்து எம்ஜிஆர் அவர்கள் கொண்டு வந்த திட்டங்களாகட்டும், இது எல்லாமே, அதாவது கலைஞர் ஒன்றுமே செய்யலைன்னு நான் சொல்லலை. கண்டிப்பாக அவரும் வந்து ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் வந்து முதல்வராக இருந்திருக்காரு. அந்த அவர் இருந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நிறைய நிறைய நல்ல திட்டங்கள் அவர் கொண்டு வந்திருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இவங்க சொல்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து கலைஞர் தான் பண்ணார், மற்றவங்கெல்லாம் சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த இடத்துல தான் வந்து நம்ம மறுத்து பேச வேண்டியதாக இருக்குது.
தமிழகத்துல போற்றப்படக்கூடிய பல முதல்வர்கள் வந்து ஆட்சி செய்திருந்தாலும் ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் மட்டும்தான், கருணாநிதி அவர்கள் மட்டும்தான் தமிழகத்தை வந்து வழிநடத்தி சீரும் சிறப்புமாக கொண்டுட்டு போன மாதிரி நவீன சிற்பி அப்படின்னு சொல்றத நீங்க அப்ப ஏற்கல.
இல்லைங்க, அப்படி இல்லை, உண்மை அது கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து சென்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா, சென்னையுடைய கட்டமைப்பில் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குது. அதை நான் வந்து மறுக்கலை. நான் சொல்கிறது உள்கட்டமைப்பு
கூவம் ஆத்த சீரமைச்சது அந்த மாதிரி.
அந்த மாதிரி வந்து ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சென்னையுடைய அந்த வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து அதிமுக திமுக இரண்டு திராவிட கட்சிகளுமே சென்னைக்கு மிக அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்போ சென்னை வந்து இன்றைக்கி பறந்துபட்டு விரிஞ்சு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஒரு நகரமாக இருக்குது அப்படின்னா அதற்கு வந்து இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் காரணம் அப்படிங்கிறத நான் ஒத்துக்கிறேன். ஆனால் அதுவே நீங்கள் வந்து கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க, திருப்பூர் எடுத்துக்கோங்க, ஒசூர் எடுத்துக்கோங்க, இல்லை சிவகாசி எடுத்துக்கோங்க, இந்த நகரங்களாமும் வளர்ந்துருக்கு இல்லையா? இந்த நகரங்கள் எல்லாருக்குமே எல்லாத்துக்குமே வந்து தனித்தனிப்பட்ட அடையாளம் இருக்குது இல்லையா? இப்போ கோயம்புத்தூர்னு எடுத்துட்டிங்கன்னா டெக்ஸ்டைல்ஸு, திருப்பூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா டெக்ஸ்டைல்ஸ் உங்களுக்கு, ஒசூர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்பெனிஸ் இருக்குது, சிவகாசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பட்டாசு தொழில் இருக்குது, பிரிண்டிங் தொழில் இருக்குது. இப்படி இவங்கெல்லாம் இது இதையெல்லாம் கொண்டு வந்தது யார்? இந்த திராவிட கட்சிகளை கொண்டு வந்தாங்க? கிடையாது. அந்தந்த நகரங்கள் அந்தந்த காலகட்டத்தில் வந்து சில முக்கியமான மனிதர்களால் வந்து வளர ஆரம்பிச்சது. தமிழர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்துருக்காங்க, திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு. நம்மளுடைய நோக்கம், தமிழர்களுடைய வந்து ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, நீ வந்து ஒரு காலகட்டம் உனக்கு ஒரு குறிப்பிட்ட வயசாயிருச்சு அப்படின்னா அதுக்கு மேலே நீ வீட்டில் இருக்காத, கிளம்பு, எங்கேயாவது போ, ஏதாவது பண்ணு, பொருள் சம்பாதிச்சுட்டு வா, பணம் சம்பாதிச்சுட்டு வா. இதுதான் நம்மளுடைய ஜீன்லேயே இருக்குது, இது வந்து டிஎன்ஏலேயே இருக்குது. இதுக்கு வந்து இவங்க இப்போ வழக்கம் போல் ஸ்டிக்கர் ஒட்டுற மாதிரி பெரியார் வந்து தான் உங்களை படிக்க வச்சார், பெரியார் வந்து தான் வந்து ஜட்டி போட சொன்னார், அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இவங்க தான் என்னமோ வந்து தமிழகத்தை கட்டமைச்ச மாதிரி சொல்கிறது தான் பொய் அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இது வந்து தமிழர்களுடைய டிஎன்ஏலே இருக்குது. இவங்க வந்து சென்னையுடைய நகரத்துடைய வளர்ச்சிக்கு வேணால் இவங்க சொல்லலாம். அதுவும் வந்து சென்னை வந்து ஒரு துறைமுக நகரம், அதனால் நிறைய கம்பெனிஸ், வெளிநாட்டு கம்பெனிஸ் எல்லாமே வந்து சென்னையை நோக்கி வந்தாங்க. இவங்க வந்தவங்க கிட்ட கமிஷன் வாங்கிட்டு இடத்த கொடுத்து தொழிற்சாலை வர வச்சாங்களே தவிர மற்றபடி தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நகரங்களை எல்லாம் இவங்களால் வளர்க்க முடிஞ்சுதா? ஒன்றுமே கிடையாது. இப்போ கோயம்புத்தூர் தானாக வளர்ந்தது, திருப்பூர் தானாக வளர்ந்தது, ஒசூர் தானாக வளர்ந்துருக்கு. ஆனால் இந்த நகரங்களுக்கெல்லாம் அட்லீஸ்ட் அந்த உள்கட்டமைப்புக்காவது இவங்க உதவி பண்ணியிருக்காங்களான்னு கேட்டால் அது கூட கிடையாது. இன்றைக்கி கோயம்புத்தூர் நகரம்லாம் வந்து பெங்களூருக்கு இணையாக இருக்க வேண்டிய அந்த நகரம் அவ்வளோ பின்தங்கி இருக்குது. அப்போ அதுக்கு யார் காரணம்? இதே திமுக தானே காரணம். இவங்க ஆட்சியில் இருந்த போதெல்லாம் கோயம்புத்தூர்லாம் வந்து கண்டுக்கிட்டதே கிடையாது. அப்படி இருக்கிற போது இன்றைக்கி வந்து தமிழகத்துடைய நவீன சிற்பி அப்படின்னா, அப்போ தமிழகம் வளர்ந்திருக்கிற தமிழகத்துக்கு நவீன சிற்பி கலைஞர். அப்போது பின்தங்கி இருக்கிற தமிழகத்துக்கு வந்து யார் சிற்பியாக இருந்தாங்க? அதுக்கு மட்டும் இவங்க பதிலே பேச மாட்டாங்களே. தமிழகத்தில் எத்தனை நகரங்கள் வந்து பின்தங்கி இருக்குது, எத்தனை மாவட்டங்கள் பின்தங்கி இருக்குது? பொருளாதார வளர்ச்சியிலையும் சரி, தனிநபர் வருமானத்திலையும் சரி, தேசிய சராசரியை விட குறைவாக இருக்கிற நகரங்களும் மா மாவட்டங்களும் வந்து தமிழகத்தில் இல்லையா? அப்போ அதுக்கெல்லாம் வந்து யார் பொறுப்பாவாங்க? இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட அர்த்தமே இல்லாத ஒரு பெருமை பேசுறது தான். அதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வரலாறுல வந்து இவங்களுடைய பேர் வரணும், ஸ்டாலினுடைய பேர் வரணும், கருணாநிதியுடைய பேர் வரணும். அதுக்காக இவங்க வந்து என்னத்தை வேணாலும் சொல்லுவாங்க, அதை எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டு போகணுங்கிற மாதிரி இருக்குது இன்றைக்கி நிலைமை.
அமைச்சரவையில வச்சு அமைச்சர்களை வந்து கண்டிச்சு இருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஆட்சிக்கு அவப்பேர் ஏற்படுத்துகிற வகையில நடந்துக்கவோ செயல்படவோ பேசவோ கூடாது அப்படின்னு சொல்லி அமைச்சர்களை கண்டிச்சு இருக்கிறார். இதற்கு முன்பு சொல்லியிருந்தா என்னால வந்து நிம்மதியா தூங்க கூட முடியலன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ இந்த மாதிரி சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லைங்க, ஸ்டாலின் நினைச்சாலுமே திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள், அவங்களுக்கு கீழ் இருக்கிறவங்க யாரையுமே இவரால் கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா out of control.
Out of control.
அவர் சொன்னது தான் கரெக்டு, நீங்கள் கரெக்டாக சொன்னீங்க. எல்லாருமே வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான். ஏன்னா அப்படி அடங்கி இருக்கிறது, மக்களுக்கு வந்து தொந்தரவு செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது திமுகவுடைய டிஎன்ஏலே கிடையாது. அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசம் அதுதான். ஏன் வந்து மக்கள் அதிமுகவை அதிக தடவை தேர்ந்தெடுக்கிறாங்க, ஏன் வந்து திமுகவை வெறுக்கிறாங்க? இப்போ நீங்கள் திமுக எப்போவெல்லாம் ஆட்சிக்கு வந்திருக்குன்னு பாருங்கள், திமுக வேணும்னு சொல்லி எப்பவுமே மக்கள் ஓட்டு போட்டது கிடையாது. அதிமுக வேண்டாம் அப்படிங்கிற போது வேறு வழியே இல்லாமல் மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்களே தவிர, அப்போ கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலே எடுத்துக்கோங்களேன், பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி ஏடிஎம்கேவுக்கு பாஜக எதிர்ப்பு மனநிலை இங்கே இருந்தது. அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சும்போது இங்கே வந்து கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சீட்டு ஜெயிச்சாங்க.
அது வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு கூட கிடைக்காத வெற்றி. அப்படிப்பட்டதுதான் வந்து திமுக. என்ன ரீசன்னா, இவங்க ஆரம்பத்திலிருந்தே வந்து இந்த மாவட்ட செயலாளர்களுக்கு அதிக அதிகாரத்தை கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து கேட்கவும் முடியாது, கலைஞரால் கேட்க முடியாது, ஸ்டாலினால் கேட்கவே முடியாது. ஆனால் ஸ்டாலினுக்கு அவர்களுக்கு என்ன ஆசை அப்படின்னா, ஜெயலலிதா அவர்கள் எப்படி வந்து அதிமுக கட்சியை வந்து நடத்துனாங்களோ அதே மாதிரி நம்மளும் திமுக கட்சியை நடத்தணும் அப்படிங்கிறது தான் திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆசை. அதனால தான் வந்து ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு ஃபேமஸான டைலாக்கு, நான் சர்வாதிகாரியாக மாறுவேன் அப்படின்னு சொன்னார். ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இருக்கு. இப்போ சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா அப்பாவா உருவெடுத்தார் இல்லைங்களா?
ஆமாம், அது வந்து அடுத்த அவதாரம். முதல்ல சொன்னது நான் சொல்கிறேன், சர்வாதிகாரியாக மாறுவேன், சாட்டையை சுழற்றுவேன், தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் எனது கட்சிக்காரர்களாக இருந்தாலும் உடனடியாக அவர் மீது நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு டயலாக்லாம் விட்டார். ஆட்சிக்கு வந்த புதுசில் அந்த வீடியோலாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் அவர் வந்து அவருடைய கட்சிக்காரர்கள் தவறு செய்தால் கூட அவரால் தட்டி கேட்க முடியாது. ஏன்னா அப்படி தட்டி கேட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல திமுகவுடைய செல்வாக்கு போயிடும். திமுகவுக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னா முடிஞ்சு போச்சு அங்கே. இவங்க எல்லாத்தையுமே வந்து ஓட்டரசியலாக தான் பார்ப்பாங்களே தவிர மக்களுக்கு எது நல்லது கெட்டது அப்படின்னு இவங்களால பார்க்கவே முடியாது. இப்போ இதுவே வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க? எந்த மாவட்ட செயலாளரோ இல்லை எந்த கட்சிக்காரரோ ஏதாவது தவறு செஞ்சாங்கன்னு மேலிடத்துக்கு ரிப்போர்ட் போச்சு அப்படின்னா, உளவுத்துறை கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷம் அந்த நபருடைய பதவி காலி ஆகிடும். அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சீனியராக இருந்தாலும் சரி, யாரும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை. அதாவது அதிமுக கட்சியிலேயே வந்து ஒரு சூப்பர் பவராக வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்தாங்க. அதனால தான் வந்து மக்கள் வந்து ஜெயலலிதாவுக்காக எல்லாத்தையும் ஓட்டு போட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், நம்ம கீழ் இருக்கிறவங்க ஏதாவது தப்பு பண்ணால் கூட நம்ம வந்து அம்மா கிட்ட சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக வேலை நடக்கும் அப்படிங்கிற அவங்க மக்களுக்கும் தெரியும். அதே மாதிரி கட்சியில் இருக்கிறவங்களுக்கும் அதிமுகவில் இருக்கிறவங்களுக்கும் வந்து அவங்களுடைய பதவியை காப்பாற்றிக்கணும், நம்ம அமைச்சராக இருக்கணும், எம்எல்ஏவாக இருக்கணும், மாவட்ட செயலாளராக இருக்கணும், ஒன்றிய செயலாளராக இருக்கணும், கிடைத்த அதிகாரத்தை தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்னா அதிமுகவில் நீங்கள் வந்து வாழை சுருட்டிகிட்டு இருக்கணும். இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா உடனடியாக வந்து உங்கள் பதவி காலி ஆகிடும், உங்கள் அதிகாரம் காலி ஆகிடும். அதனால தான் அதிமுக விட ரொம்ப கண்ணியமாக எந்த பிரச்சனைக்கும் போகாமல் இருப்பாங்க. அந்த பயம் வந்து அவங்கக்கிட்ட இருந்தது, மேலே போயிடுச்சு அப்படின்னா நம்ம பதவி காலி அப்படின்னு. இங்கே அந்த பயமே கிடையாது இல்லையா? திமுக ஸ்டாலின் நினச்சா கூட இங்கே இருக்கிற ஒரு மாவட்ட செயலாளர் மேலே கையை வைக்க முடியாது. இப்போ பொன்முடி இல்லாமல் அவரால் விழுப்புரத்தில் ஜெயிக்க முடியுமா?
முடியாதுன்றீங்களா?
கண்டிப்பாக முடியாது.
ஏன்னா அந்தந்த ஊரில் இப்போ கே என் நேரு இல்லாமல் திருச்சி வெற்றி நினச்சி பார்க்க முடியுமா அவரால்?
நீங்க சொல்றதை பார்க்கும்போது அண்ணாமலை சொல்வார் இல்லைங்களா, குறுநில மன்னர்கள்னு, அந்த மாதிரிதான் இருக்கு.
ஆமாம், நீங்கள் ஜெயலலிதா அவர்கள் யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் அவங்களால ஜெயிக்க முடியும். அதுதான் வந்து ஒரு லீடர். அவங்களுடைய அவங்கள ஏன் வந்து மக்கள் வந்து ரொம்ப விரும்புனாங்க அப்படின்னா அதற்கு காரணம் அவங்க கட்சியில் இருக்கிற யாரையுமே நம்பி இல்லை. ஜெயலலிதா அப்படிங்கிற அந்த சூப்பர் பவர் மட்டும்தான் அதிமுக. அவங்கள நம்பி மட்டும்தான் வந்து அவங்க நின்னாங்களே தவிர திமுகவை பொறுத்த வரைக்கும் ஈவன் கருணாநிதி அவர்களாக இருந்தாலும் சரி, சேலத்தில் வீரபாண்டி ஆறுமுகம்னு ஒருத்தர் இருந்தார். அவருடைய கதையெல்லாம் எடுத்து படிச்சீங்க அப்படின்னா அவர் வந்து கருணாநிதி அவர்களே எழுத்து ஏற்று பேசுவார். ஒரு உதாரணம் கூட சொல்லுவாங்க. ஒரு காலகட்டத்தில் வந்து ஒரு குடும்பத்துக்கு ஒரு பதவி தான் அப்படின்னு வந்து ஒரு பொதுக்கூட்டத்தில், அதாவது பொதுக்குழு அவங்க கட்சி கூட்டத்தில் வந்து கலைஞர் அவர் பேசுகிறார். அப்படி பேசுகிறம்போது டக்குன்னு வீரபாண்டி ஆறுமுகம் எந்திரிச்சு, அப்போது உங்கள் குடும்பத்துலேயும் உங்களுக்கு மட்டும்தானே தலைவர் பதவி அப்படின்னு கேட்டாராம்மா. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்கள் குடும்பத்துலேயும் உங்களுக்கு மட்டும் பதவின்னா மற்ற எல்லாரும் வந்து அதை ஒத்துக்குவாங்க இல்லையா? உங்கள் குடும்பத்துக்கு வந்து ரெண்டு பேர் பதவி அப்படின்னா நாங்கள் மட்டும் எதுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவர் கேட்டதுடைய அர்த்தம். அது கலைஞர் ஆடி போனவர் அப்படியே அந்த டாபிக் அதோட விட்டுட்டாருன்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட வந்து திமுகவில் இருக்கிறவர்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த குறுநில மன்னர்கள் அந்த நிலைமையில தான் அவங்களுடைய நினைப்பு எல்லாமே அப்படி தான் இருக்கும். இந்த ஏரியா என் கண்ட்ரோல், என்னை மீறி இங்கே எதுவும் நடக்கக்கூடாது, என்னை மீறி யாருமே எதுவுமே செயல்படக்கூடாது, எதுவாக இருந்தாலும் என்னை கேட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற அந்த மனநிலை தான் இவங்களுக்கு இருக்குது. அந்த மனநிலையை மாற்றாமல் வந்து இவர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அப்படிங்கிறத மறந்துட்டு அமைச்சர்கள்ட்ட கெஞ்சிட்டு தான் இருக்கார் இப்போ வரைக்கும். ஐயா தயவு செய்து எந்த தப்பும் பண்ணாதீங்க, என்னால் தூங்க முடியல அப்படின்னு இவர் இன்னும் கெஞ்சிக்கிட்டு தான் இருக்கார். ஆனால் இவருடைய ஆசை என்னமோ வந்து ஜெயலலிதாவாகணும் அப்படிங்கிறது தான். ஆனால் அந்த மாதிரிலாம் நடக்கிறது இல்லை.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி நன்றி.